எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சமையல் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். புதுசாக சமையல் செய்து பழகிறவங்க, இல்லை ஆஃபீஸ் போகிறவங்க, காலையில் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஒரே குக்கரில் பருப்பு, சாதம், என்ன காய்கறி செய்கிறோமோ அந்த காய்கறியெல்லாம் நம்ம ஒரே டைமில் எப்படி செட் பண்ணி வைக்கிறது அப்படின்னு ப்ரெஷர் குக்கரில் நான் உங்களுக்கு செட் பண்ணி வச்சு காட்ட போகிறேன். ஆரம்பத்தில் பெரிய குக்கர்லாம் வாங்கும்போது நமக்கு செப்பரேட்டர் தருவாங்க. அது வந்து தனியாக கேரியர் மாதிரி இருக்கும். அதில் நம்ம தனித்தனியாக செட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போல்லாம் அந்த மாதிரி தரதில்லை. நம்ம தேவைப்பட்டால் தனியாக தான் வாங்கணும். அப்படி தனியாக வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு, கிண்ணம் இல்லை டிஃபன் பாக்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு குக்கரில் எப்படி செட் பண்ணுறது, அந்த மாதிரி செட் பண்ணால் ஒன்றோட ஒன்று குழஞ்சிடாமையே இருக்கிறதுக்காக நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்போ வாங்க நம்ம எப்படி குக்கரில் செட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இது சின்ன குக்கர் தாங்க, 3 லிட்டர் அந்த மாதிரி குக்கர் தான். ஆனால் வந்து ஹைட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் தண்ணி ஊற்றிக்கணுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி இருக்கான்றதை மாத்திரம் நம்ம செக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட் இருக்கும். குக்கர் வாங்கும்போது கொடுப்பாங்க, இல்லை நம்ம தனியாக கூட வாங்கிக்கலாம். இந்த பிளேட் போடாமல் நம்ம பாத்திரம் வச்சோம்னா அது ஹீட்டாகி தண்ணி கொதிக்கும் போது ஒரு மாதிரி கடகடன்னு சவுண்டு வரும். இந்த பிளேட் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு நான் இப்போ வந்து ஒரு ஆள் அளவுக்கு அரிசி கழுவி வச்சுருக்கேங்க சாதத்துக்காக. நம்ம கிழங்கு வகைகள் ஏதாவது வேக வைக்கணும்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி சுற்றி கீழே அப்படியே கீழ்ப்பக்கம் போட்டுடலாம். அதுவும் சேர்ந்து வெந்துடும். எனக்கு அந்த மாதிரி எதுவும் இன்றைக்கி வேக வைக்கிற வேலை இல்லை. இது வந்து புடலங்காங்க, வாங்கி 2 நாள் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். வேக வந்து கொஞ்சம் லேட் ஆகும். குக்கரில் வச்சுட்டா ஈஸியாகிடும்னு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாத்திரத்து மேலே ஒரு பிளேட் போட்டுக்கிறேன். போடணுன்றதில்லை, போட்டால் ஒரு சேஃப்டிக்காக தான். இப்போ வந்து இந்த கிண்ணத்தை வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வந்து நான் கடலைப்பருப்பு போட்டு புடலங்காவும் பொரியல் பண்ண போகிறேன். காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் போட போகிறேன், அதுவும் போட்டுட்டேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை தண்ணியெல்லாம் இருத்துட்டு கடலைப்பருப்பும் போட்டுக்கிறேன். இது வந்து பெருங்காய தண்ணிங்க. நான் பெருங்காயம் வந்து மைக்ரோ ஓவனில் வச்சு ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணேன். அந்த பிளேட்டில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சு அது இவ்வளோ தண்ணி வந்ததுங்க. அந்த தண்ணி தான் ஊற்ற போகிறேன். ஃபஸ்ட் டைம் நம்ம இப்படி குக்கரில் வச்சு செட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம முதல்ல காலி பாத்திரத்தை வச்சு நம்ம எந்த குக்கரில் வைக்க போகிறோம், என்ன சமைக்க போகிறோம், என்னெல்லாம் வைக்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி காலி பாத்திரத்தை வச்சு மூடி பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன வைக்கிறோமோ வச்சிடலாம். இது ஒரு முறை 2 முறை செய்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த பாத்திரம் சரியாக இருக்குன்றது தெரிஞ்சிடும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். போட்டு அப்படியே சும்மா கையிலேயே கலந்து விட்டுடலாம். என்னோடய அத்தை சொல்லுவாங்க, நம்ம சமைக்கும் போது உப்பு வந்து கையில் எடுத்து தான் போடணும். ஒவ்வொருத்தர் கைக்கு ஒரு ஒரு கைமணம் இருக்கும், அதனால தான் கைமணம்னு சொல்லுவாங்க. அதனால் சமைக்கிறப்போ உப்பு கையில் தான் போடணும்னு சொல்லுவாங்க. நானும் வீட்டில் சமைக்கிறப்ப கையில் தாங்க போடுவேன். அதில் எனக்கு நிதானமான அளவு கரெக்டாக இருக்கும். வீடியோ எடுக்கிறதுக்காக மட்டும்தான் ஸ்பூனில் போட்டு காட்டுவேன். இப்போ வந்து பேபி போட்டுட்டாங்க. இதுவும் இது மேலேயே வைக்க போகிறேன். இது வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். குக்கருக்கு அந்த பாத்திரத்தை சுற்றி கூட போட்டுடலாம். அப்படி போட்டால் ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். இப்படி மேலே வச்சா இந்த மாதிரி பேபி பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்படி வச்சுருக்கேன். குக்கர் வைக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டியது குக்கருக்கு கீழே வந்து நம்ம தண்ணி ஊற்றிருக்கோமான்னு அது மாத்திரம் நம்ம கவனமாக செக் பண்ணிக்கணுங்க. அதே மாதிரி குக்கர் மூடிக்கு மேலே வரைக்கும் வரக்கூடாது. இது உயரமான மூடி, அதனால் இந்த அளவுக்கு கொஞ்சம் உயரம் இருந்தால் கூட எனக்கு பரவாயில்ல.
அதை பார்த்துட்டு நல்லா கரெக்டாக முடிக்கணும். மூடும்போது வந்து நமக்கு எங்கேயோ இடிக்கெல்லாம் கூடாது, ஃப்ரீயாக மூடணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வெந்து நல்லா சவுண்ட்லாம் நல்லா வரும். இப்போ கேஸ் ஸ்டவ் நான் ஆன் பண்ணிட்டேன். குக்கர் விசில் போடுறது இந்த ப்ரெஷர் வந்தோடனே தான் போடுவாங்க. எனக்கு வந்து அதில் அடைப்பு எதுவும் இல்லைன்னு தெரியும், அதனால் நான் விசில் போட்டுட்டேன். ஒரு சவுண்ட் வந்ததுக்கப்புறம் சிம்மை விட கொஞ்சம் அதிகமான ஃப்ளேம் வச்சோம்னா போதுங்க. அப்போ நமக்கு வந்து பொங்கி எல்லாம் வேகாமல் மிதமாக வேகும். இப்போ வெந்துடுச்சு, நான் திறந்து காட்டுறேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு திட்டமாக வெந்திருக்கு பாருங்கள். நம்ம தண்ணியே ஊற்றலை, இருந்தாலும் அந்த நீராவியில் மாத்திரம் தண்ணி வந்திருக்கு. இப்போ கடலைப்பருப்பும் புடலங்காவும் பார்க்கலாம். புடலங்காவும் குழையாமல் வெந்திருக்கு, கடலைப்பருப்பும் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்கும் போது பொரியல் குழையாமல் நல்லா பளபளன்னு இருக்கும். ஒன்று ஒன்றா எடுத்து வெளியே வச்சிடலாம். இது என்னோடய ஐடியா தாங்க. நீங்கள் இதில் வந்து சாம்பார் கூட மேலே பருப்பு வச்சுக்கலாம். சாதம் வந்து நான் வடிக்கிறதுக்காக இப்படி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் அதிகமாக தண்ணி வச்சுட்டு தட்டு போட்டு நம்ம கஞ்சியை வடித்து எடுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வடித்து விட்டுடுவேன். இது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கஞ்சியை வெளியே வந்துடும். அதுக்காக நான் இந்த மாதிரி வைப்பேன். தண்ணியில் பாருங்கள், எதுவுமே கொட்டி மேலே இருந்தெல்லாம் பொங்கி எல்லாம் வழியாமல் நல்லா வந்திருக்கு பாருங்கள். ஒரே ஒரு பருப்பு, அது கூட நான் தொட்டு பார்க்கும்போது விழுந்தது. இப்போ நம்ம வெளியே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒன்று ஒன்றா சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் ரசம் தாளிக்க போகிறேன். பருப்பு வச்சுருந்தா அந்த பருப்பு தண்ணி இருத்திருப்பேன். பருப்பு போடாதனால இன்றைக்கி வெறும் ரசம் தான் வைக்க போகிறேன். நான் புளி, உப்பு, தக்காளி எல்லாம் போட்டு கரைச்சி கூட்டி வச்சுருக்கேன். தாளிச்சிட்டு அந்த கூட்டி வச்சதை எடுத்து இதில் ஊற்றிடுவேன், அவ்வளோதான். ரசம் பண்ணி இந்த கப்பில் போட்டு வச்சுருக்கேங்க. இது வீட்டில் ரெடி பண்ணின ரசப்பொடி தான். நம்ம இந்த மாதிரி குக்கரில் வைக்கிறதுனால நமக்கு அதிக பாத்திரமும் விழாது, இன்னொன்று வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும், கேஸ் கூட நமக்கு மிச்சமாகும். இப்படி லைட்டாக நல்லா நுர கட்டி வரும்போது ரசம் எடுத்து பாத்திரத்தில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணியும் கலந்து ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, இருந்தால் அந்த ரசம் பொடியிலே கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டுடுவேன். அப்போ ரசத்தை எடுத்து ஊற்றும் போது வாசனை நல்லாயிருக்கும். புதினா இலை மாத்திரம் 2 போட்டு வச்சுருக்கேன். புதினா இலை போடும்போது ரசம் வந்து நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இந்த பேன்லேயே நான் புடலங்காய் கடலை பருப்பு பொரியலும் செய்திருவேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். பொரியலுக்கெலாம் நிறைய எண்ணெய் வேணுன்றது இல்லை. அந்த கடுகு உளுத்தம் பருப்பு பொரியறதுக்கு தானே நமக்கு வந்து ஏற்கனவே காயும் நல்லா வெந்துடுச்சு. ரசம் எடுத்து இந்த பக்கம் வச்சிடுறேன். நான் சம்டைம்ஸ் கைப்பட்டு கீழே கூட ஊற்றி விட்டுடுவேங்க. சமைக்கும் போது தெரியாமல் தண்ணி வச்சுருந்தா ஊற்றிடுவேன். பால் இறக்கி வச்சுருப்பேன், அது கூட கைப்பட்டால் ஊற்றிடுவேன். எப்போவாவது இப்படியெல்லாம் நடக்கும். உங்களுக்கு இப்படி நடக்குமான்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சமாக பொடியாக வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா தான் போட்டேன், அது காரம் அவ்வளோவா பத்தாது, அதுக்காக கொஞ்சம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா செவந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா புடலங்காவும் கடலை பருப்பும். அது லைட்டாக தண்ணி இருக்குது, அந்த தண்ணியோடையே கொட்டிடலாம். கொட்டிட்டு அந்த தண்ணி சுருள்ற வரைக்கும் நம்ம கலர்னோம்னா போதும். ஏற்கனவே வெந்த காய் தானே. நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ்க்கு ஈஸியாக செய்கிற மாதிரி சைட் டிஷ் ரெசிபீஸ்லாம் நான் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு புடலங்காய் பொரியல் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க டேஸ்ட்டு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் முள்ளங்கி கேரட்லாம் கூட பொரியல் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
இந்த பொரியலை எடுத்து வைக்கிறதுக்கு நான் வேக வச்சேன் பாருங்கள், அதே பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். சமைச்சு முடிச்சதை நான் காமிக்கிறேன் பாருங்கள், நமக்கு எவ்வளோ பாத்திரம் விழுந்திருக்குன்னுட்டு. நான் இப்போ சமைச்சு காட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்காகங்க கொஞ்சமாக சமைச்சு காமிக்கிறேன். நீங்கள் பெரிய குக்கரில் வைக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ கடாய் வச்சுருக்கேன், பேபி பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தாங்க வேணும். அதை நான் ஃபுல் ரெசிபியே நான் உங்களுக்கு காமிக்கல, அது ஒரு நாளைக்கு நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ லென்த்தியாக ஆகிடுங்க வீடியோ, அதுக்காக. இந்த பொட்டேட்டோ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக செவந்திருக்கு.
கொஞ்சம் எடுத்து போடுது, சூப்பராக இருக்கும்.
கிழங்கு வேக வச்சு பார்த்தீங்களா, அதே பாத்திரத்தில் தான் எடுத்து வச்சுருக்கேன். சாதம் வடித்த கஞ்சி தண்ணி பாருங்கள், இந்த மாதிரி தான் வடித்து விட்டுருந்தேன். இப்போ நம்ம சமைச்சதெல்லாம் பார்க்கலாம். சாதம் வந்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேங்க. அப்புறம் பக்கத்துலேயே ரசம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பொரியலும் வறுவலும் இதில் வச்சுருக்கேன். பாத்திரம் நம்ம வேறு எதுவுமே எடுக்கலை, ரசத்துக்கு சாதத்துக்கு மாத்திரம்தான் ஒரு பாத்திரம் எடுத்துருக்கேன். இதெல்லாம் வேக வச்சது தான். நீங்களும் இந்த மாதிரி குக்கரில் வச்சு டக்குன்னு வேலையை முடிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இவ்வளோதாங்க நம்ம வீட்டில்.
பாத்திரம் பாருங்கள், ஒன்றுமே இல்லைங்க. நம்ம கடாய் ஃப்ரை பண்ணது, சாதம் வச்சது, பொரியல் செய்தது, இவ்வளோ தான். குக்கர் கூட சுத்தமாக இருந்ததுனால லைட்டாக கழுவிட்டு இதை காய வச்சு வச்சுருவேன். இன்னொரு முறையை நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு குக்கருங்க. இது வந்து பெரிய குக்கர், 7 லிட்டர் குக்கர். இது கொஞ்சம் நல்லா அகலமாகவும் இருக்கும், உயரமாகவும் இருக்கும். இதில் வந்து சிலதை நான் செட் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி தாங்க தண்ணி ஊற்றிருக்கேன், பிளேட் போட்டிருக்கேன். பாயாசத்துக்காக ஜவ்வரிசி வச்சுருக்கேன். இது நைலான் ஜவ்வரிசி. கடாயில் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கும் டபுள் பீன்ஸும் ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்காக டபுள் பீன்ஸ் வந்து இது காஞ்ச டபுள் பீன்ஸ் நைட்டே ஊற வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாத்திரத்தை சுற்றி டபுள் பீன்ஸ் போட்டுடலாம். இந்த டபுள் பீன்ஸுக்கு தேவையான அளவு உப்பு வந்து அது மேலேயே அப்படியே தூவி விட்டுடலாம். நீங்கள் மரவள்ளி கிழங்கெல்லாம் வேக வைக்கணும்னா கூட அதை கட் பண்ணிவிட்டு இப்படி சுற்றி வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும், கரெக்டாக இருக்கும். இப்போ இது மேலே ஒரு பிளேட் வச்சுருக்கேன். ஜவ்வரிசி சில நேரம் பொங்குங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு எனக்கு தட்டு வச்சு தான் வேக வைக்கணும். அதுக்காக வச்சுட்டு உருளைக்கிழங்கை கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து தண்ணி ஊற்றணும் இல்லை, உருளைக்கிழங்கு வெந்துடும். இப்போ மூடி வச்சிடலாம். இந்த குக்கரோட விசிலுக்கு வந்து நான் நெயில் பாலிஷ் வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். என்கிட்ட 3 சைஸில் குக்கர் வச்சுருக்கேன். என்னோடய அத்தை வந்து வயசானவங்க, அவங்களும் சமைப்பாங்க. இப்போ அவங்க இல்லை. அவங்களுக்கு வந்து அடையாளம் தெரியணுன்றதுக்காக எந்தெந்த குக்கரோட விசில்னு இந்த குக்கர் விசிலுக்கு நான் இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வச்சு அவங்களுக்கு அடையாளம் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வந்தால் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் கூட அடங்கிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எப்படி பொங்கியிருக்கு, இல்லை ஜவ்வரிசி ஏதாவது வழிஞ்சிருக்கான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பதமாக வெந்திருக்கு. நீங்கள் வந்து சுண்டலுக்கெல்லாம் ஊற வச்சிங்கன்னா கூட அந்த கீழே நான் டபுள் பீன்ஸ் போட்ட இடத்துல நீங்கள் கடலெல்லாம் கூட சுற்றியும் போட்டுட்டு செய்திடலாம். சேர்ந்த மாதிரி நமக்கு கடலையும் ரெடி ஆகிடும். இப்போ இந்த பிளேட்டில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை இந்த இடுக்கி வச்சு தண்ணியை மட்டும் இருத்து அந்த பக்கமே சாய்ச்சி விட்டுட்டு எடுத்துடலாம். ஜவ்வரிசி பாருங்கள், நல்லா முத்து முத்தாக வெந்திருக்கு பாருங்கள். இதே நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சா ஒரு கேஸ் ஸ்டவ்வில் தனியாக வெந்துக்கிட்டு இருக்குங்க. ரொம்ப நேரம் ஆகும் இல்லையா ஜவ்வரிசி வேகிறதுக்கு. நல்லா ஊற வச்சாலும் கொஞ்சம் டைம் எடுக்கும். குக்கரில் வச்சோம்னா நமக்கு சீக்கிரமே வெந்துடும். பாசிப்பருப்பு ஏதாவது போடணுன்னாலும் இந்த மாதிரி நம்ம ஒரு கிண்ணத்தில் வச்சு வச்சிடலாம். சாம்பாருக்கு பருப்பு போடணுன்னாலும் இப்படி வச்சுக்கலாம். என்னோடய ஐடியாவுக்கு நான் சும்மா நான் என்ன சமைச்சேனோ அதை வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். டபுள் பீன்ஸ் கூட பாருங்கள், குழஞ்சிடாமல் திட்டமாக வெந்திருக்கு. இந்த காஞ்ச டபுள் பீன்ஸ் மாத்திரம் எனக்கு வெந்ததுன்னா அதுக்கப்புறமா அந்த தோல் வந்து தனியாக கூட வந்துடும்.
இப்போ டபுள் பீன்ஸை ஸ்ட்ரைனரில் போட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேங்க. இப்போ நான் இந்த குக்கரில் வந்து பிசிபேளாபாத் செய்ய போகிறேன். ஒரே குக்கரில் பாருங்கள், அதே தான், எக்ஸ்ட்ராவாக நம்ம எந்த பாத்திரமும் எடுக்கலை. இதுக்கு வந்து அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சு வச்சுருக்கேன், சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி சேர்த்துடலாம். கேரட், பீன்ஸ், அதுக்கப்புறம் 2 பீஸ் மாங்காய், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
பிசிபேளாபாத் பவுடர், உப்பு, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டேன்.
கலந்து விட்டுட்டு குக்கர் மூடிட்டு வெயிட் போட்டுடலாம். அது வேகட்டும். தேங்காய் பூ வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது பிசிபேளாபாத்துக்கு போட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு கடாயில் தேங்காய் பூ போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அதாவது போட்டு விட்டுட்டு நம்ம வேறு எந்த வேலைக்கும் போயிடக்கூடாது. கைவிடாமல் நல்லா எல்லா பக்கமும் பெரட்டி பெரட்டி கலந்து விடணும். தேங்காய் வந்து நல்லா வாசனையும் வரும், செவந்து வரும் பாருங்கள். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் ஸ்டெப் ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு கலரியே காமிக்கிறேன். தேங்காய் துருவி செய்தோம்னா ஒரே மாதிரி இருக்குங்க. நான் மிக்சியில் சுற்றுறதுனால ஒரு சில பீஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அது லைட்டாக வறுபடாத மாதிரி இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடாயோடு விட்டுறேன். இப்போ எடுத்து பார்க்குற சவுண்டு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுக்கணும். இப்போ ப்ரெஷர் அடங்கிடுச்சு. எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சாதமும் நல்லா திட்டமாக வெந்துடுச்சு. நல்லா கலந்து விட்டு இந்த கரண்டியாலே குழச்சி விட்டுறலாம். இதுக்கப்புறம் நம்ம தாளித்து கொட்டுவோம் பார்த்திங்களா, அப்போ இந்த தேங்காய் பூவும் தூவிட்டு நல்லா கலந்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒரு முறை செய்து பாருங்கள், நீங்களும் அடிக்கடி செய்வீங்க. இது வந்து யூடியூப்பில் ஒரு ஃபேமஸ் செஃப் செய்து காமிச்சாருங்க. அதை பார்த்து தான் நான் இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நான் எப்போ பிசிபேளாபாத் செய்தாலும் இந்த மாதிரி தான் செய்வேன். வாசனைக்காக கொத்தமல்லியும் தூவிருக்கேன். பிசிபேளாபாத் மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு. என்னோடய ஸ்டவ்வில் வந்து 2 பர்னர் தாங்க இருக்கும். அதனால் வந்து நான் எப்போவுமே பண்டிகை நாளெல்லாம் இந்த மாதிரி தான் குக்கரில் வச்சு சீக்கிரமாக வேலையை முடிச்சிடுவேன். பாயாசத்துக்கு ஜவ்வரிசியில் வந்து சர்க்கரை போட்டிருக்கேன். இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் பால் சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி போட்டு தாளித்து கொட்டினா பாயாசம் ரெடி ஆகிடும். உருளைக்கிழங்கு டபுள் பீன்ஸ்க்கு வந்து கடாயில் வெங்காயம், இஞ்சி பூண்டு மசாலாலாம் ரெடி பண்ணிவிட்டு செவந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கை உரித்து போட்டு டபுள் பீன்ஸை போட்டிருக்கேன். குக்கரில் போகிறதுனால டபுள் பீன்ஸ் குழஞ்சிரும்னு நினைக்காதீங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா தனித்தனியாக வந்திருக்கு. ஃப்ரை ரெடி பண்ணி இறக்கிட்டு அதே கடையை வாஷ் பண்ணி வச்சு மசால் வடை செய்தங்க. நெக்ஸ்ட்டு வந்து வத்தல் பொரிச்சிருந்தேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கெஸ்ட்டு வந்திருந்தாங்க, அதுக்காக தான் இந்த சமையல். பாயாசமாக ரெடி பண்ணி இறக்கிட்டேங்க. இந்த மாதிரி மெத்தடில் ஒரு முறை நீங்கள் குக்கரில் செட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் இன்னொரு முறையை செய்து காமிக்கிறேன். அதே மெத்தடில் தான் வைக்க போகிறேன். உங்களுக்கு போர் அடிக்குதுன்னா இந்த இடத்த நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ சின்ன குக்கர் தான் வச்சுருக்கேன். பிளேட் போட்டு தண்ணி ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு சாதம் நிறைய தண்ணி வச்சு வடித்து காமிச்சிடல. இப்போ வந்து குக்கரில் வந்து கரெக்டான அளவு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு பங்குக்கு 2 பங்கு தண்ணி ஊற்றி ரைஸ் வச்சுருக்கேன். இது வந்து பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு போட்டு பூண்டு போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு தண்ணி ஊற்றிருக்கேன். கீரைக்காக பருப்பு வச்சுருக்கேன். கோவக்காவும் கடலைப்பருப்பும் ஃப்ரை பண்ண போகிறேன். என்னென்னு தெரிலங்க, நான் 2 முறை வீடியோ எடுக்கும்போது கடலைப்பருப்பு சேர்த்து செய்கிற சமையலாக அமைஞ்சிடுச்சு.
கோவக்காய் கட் பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பு ஊரெல்லாம் வைக்கல, இது ஃப்ரைக்காகன்றதுனால சும்மா வாஷ் பண்ணி மாத்திரம் போட்டேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட ஆரம்பிச்சிட்டேன். சரி வீடியோக்கு காமிக்கணுமேன்றதுக்காக கொஞ்சம் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எப்போவுமே இந்த மாதிரி குக்கர் வைக்கிறதுக்கு முன்னே நான் முதல்ல சொன்ன மாதிரி தாங்க காலி பாத்திரத்தை வச்சு செட் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம பொருளெல்லாம் வச்சுட்டு வச்சோம்னா 2-3 முறை பாத்திரம் மாற்றுற மாதிரி ஆகும். ஒரு 2-3 முறை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் இது வைக்கிறதுக்கு இந்த உயரம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருக்கேன். லைட்டாக கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுருக்கேன். கொஞ்சம் கோவக்காய் வந்து வேகணும் இல்லையா, அதுக்காக.
அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் மூடிடலாம்.
மூடும்போது கொஞ்சம் லூஸாக சவுண்டு வருது பார்த்தீங்களா, அது கேஸ்கட் லூஸாக இருக்கிறதுனால தான். அதுக்கு சமைச்சப்பறம் கேஸ்கட்டை பக்கெட் தண்ணியில் போட்டு வைக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜு ட்ரேயில் எடுத்து வச்சா கூட கொஞ்சம் நல்லா இறுக்கமாகிடும்.
நம்ம வழக்கமாக குக்கருக்கு எப்படி சவுண்டு வைப்போம் அப்படின்னா, ஒரு சவுண்டு வந்தோடனே சின்னதாக்கிடுங்க. சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வைக்கிற சவுண்டு வைங்க. எடுத்த உடனே புசு புசுன்னு அடிச்சதுன்னா கொஞ்சம் பொங்கி வர்றதுக்கும் சான்ஸ் இருக்கும். அதனால் அதை பார்த்துக்குங்க. ரெண்டாவது சவுண்டு வருது.
இப்போ ஸ்டவ்வோட ஃப்ளேமை வந்து சிம்மை விட கொஞ்சம் அதிகமாக வச்சிடலாம். இப்போ நல்லா நிதானமாக வேகும். வெந்ததுக்கப்புறம் நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். ப்ரெஷர் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பெல்லாம் பொங்கியிருக்கா, எது எதோட கலந்துருக்குன்னு பார்க்கலாம். கோவக்காய் பாருங்கள், கொஞ்சம் கூட மேலெல்லாம் தண்ணி வடியாமல் திட்டமாக வெந்திருக்கு. கொஞ்சம் சூடு குறைஞ்சிருக்கு, அதனால் 2 கையை வச்சுமே எடுத்துட்டேன். பருப்பு கூட கரெக்டாக வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும், நம்ம அப்புறமா ஊற்றிக்கலாம். இதுவும் பொங்கவே இல்லை பார்த்திங்களா, கரெக்டாக இருக்குது. இப்போ சாதம் எடுத்து காமிக்கிறேன். சாதம் கரண்டியில் எடுத்து பார்க்குறேன் பாருங்கள், அடியிலெல்லாம் கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, சாதமும் நல்லா பளபளன்னு வெந்திருக்கு. காலையில் யாருக்குன்னா சாப்பாடு கட்டணும் அவசரமாக ஒருத்தருக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி குக்கரில் செட் பண்ணி டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். சாதம் பருப்பு எதுவுமே பொங்கலை. நான் சொன்ன மாதிரி நீங்கள் விசில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் பருப்பு கிண்ணம் வைக்கும்போது கொஞ்சம் சாஞ்சிக்கிச்சு, அந்த தண்ணி தான் அது. இப்போ இந்த தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றிட்டு சாம்பாருக்கு காய் வேக போட்டுக்கலாம். கூட்டெல்லாம் செய்யணுன்னா கூட இந்த குக்கர்லேயே நீங்கள் வேக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் பருப்பு வச்சது வந்து வல்லாரக்கீரைக்காக, அது வந்து நான் சட்டியில் தான் செய்ய போகிறேன். கோவக்காய் பாருங்கள், நல்லா கரெக்டாக வெந்திருக்கு. இதுக்கு மேலே குழஞ்சதுன்னா ஒரு வறுக்கும்போது குழ குழன்னு ஆகிடும். இப்போ நம்ம வெங்காயம்லாம் போட்டு மசாலா பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் போட்டு வேக வச்ச இந்த கோவக்காவும் கொட்டி கலர்னோம்னாக்கா நமக்கு வறுவலும் ரெடி ஆகிடும். இப்போ மண் சட்டியில் பாருங்கள், வெங்காயம் தக்காளி போட்டு கீரை உப்பு காரம் போட்டிருக்கேன். இன்னொரு ஸ்டவ்வில் வந்து கிடாய் வச்சு வெங்காயம் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். அதனால் அதுலேயும் நம்ம இந்த கோவக்காய் கடலை பருப்பையும் போட்டுடலாம். இதுலேயே நம்ம உப்பு காரம் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டதுனால எதுவும் போட வேண்டாம். நல்லா கலரி கலரி விட்டு செவந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். கீரையும் பாருங்கள் ரெடியாக வெந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு போட்டு கலந்துட்டு கூட கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்றிக்கலாங்க. நமக்கு என்ன தண்ணி தேவையோ அந்த அளவு ஊற்றிட்டு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கீரைக்கு நம்ம எப்படி வழக்கமாக தாளிப்போம், கடுகு உளுத்தம் பருப்பு சீரகம் சேர்த்து தாளித்து கொட்டி இறக்கணும்னா கீரையும் ரெடி ஆகிடும். குறைஞ்ச பாத்திரத்தில் நம்ம குக்கரில் வச்சு செய்கிறதுனால நமக்கு நேரமும் மிச்சம், கேஸ் கூட சேவ் ஆகிடுங்க. இந்த மாதிரி குக்கரில் பாத்திரம் வச்சு வேக வச்சு காமிச்சு வீடியோ போடணும்னு எதனால் எனக்கு தோணுச்சுன்னா, எங்கள் வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. நான் இந்த மாதிரி செய்கிறத பார்த்துட்டு இப்படியெல்லாம் செய்யலாமா அப்படின்னு கேட்டாங்க. சரி, இந்த மாதிரி தெரியாதவங்களும் ஒரு சிலர் இருப்பாங்க, நம்ம வீடியோ போட்டால் அவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அதுவும் ஒரு மாடலில் செய்யலைங்க, 3 மெத்தடில் வச்சு காமிச்சிருக்கேன். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை கூட ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த கீரையோட ஃபுல் வீடியோ கூட நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். எப்போவும் நான் சமையல் கூட சரிங்க, பேச்சுலர்ஸ்க்கு பிகினர்ஸ்க்காக சமைச்சு காமிப்பேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.